கடவுள் எங்கே இருக்கிறார் என்று வினா எழுப்பினால் எல்லோரும் சொல்லுவோம், எல்லா இடத்திலேயும் இருக்கிறார். ஆனால் எல்லா இடத்திலேயும் இருக்கிறார் என்று உணர்வால் ஒத்துக்கொள்கிறோமா? பக்கத்தில் இருக்கிற இருக்கையில் யாரும் இல்லை என்றால் இந்த இருக்கையில் யார் இருக்கிறார்கள்? யாராவது சொல்லுவோமா கடவுள் இருக்கிறார்? பக்கத்து இருக்கை காலியா இருக்கு, பக்கத்து இருக்கையில் கடவுள் இருக்கிறார் என்று என்றைக்காவது யாராவது சொல்லுவோமா? அறிவு கடவுள் எல்லா இடத்திலேயும் இருக்கிறார் என்று சொல்லும். ஆனால் உணர்வு அதை முழுமையாக உணராது. அறிவுக்கும் உணர்வுக்கும் இடையில்தான் அந்த விபர்யாய ஞானம். இதை எப்படி உணர்வது? எப்படி நமக்கு உணர்த்துவது? எந்த பொருளும் ஆறு வகையான நிலைகளை அடையும். நாம் உலகத்தில் பார்க்கிற பொருட்கள் எல்லாம் ஆறு வகையான நிலைகளை அடையும். தோன்றும், அதற்கு தோற்றம் அல்லது உற்பத்தி என்று பெயர். அப்படி தோன்றுவது இருக்கும், அஸ்தி அல்லது இருப்பு என்று பெயர். தோன்றியது வளரும், வர்த்தமானம், வர்த்தம் அல்லது வளர்ச்சி என்று பெயர். வளர்ந்தது மாறும், பரிணாமம் அல்லது மாற்றம் என்று பெயர். மாறியது சிதையத் தொடங்கும், அதற்கு சிதைவு, அக்ஷயம் என்று பெயர். அதை தாண்டி வரும்போது அது இல்லாமல் போகும், நலிந்து போகும், நாசமடையும். ஆக மொத்தம் ஆறு நிலைகள். இந்த ஆறு தான் ஒரே ஒரு பரம்பொருள் தான். ஆனால் அந்த பரம்பொருளை எப்படியெல்லாம் பார்க்கிறோம்? இருக்கிறது, அது தோன்றியது, அது வளர்ந்தது, அது விதவிதமாக மாறியது, இல்லை அது சிதைந்து விட்டது, இல்லை காணாமல் போய்விட்டது.